கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவில் அன்பு சொந்தங்களை, பொதுக்காலம் ஐந்தாவது வார இறை வார்த்தை பகிர்வுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். உலகிற்கு உப்பாயிருக்கின்றீர்கள், உலகிற்கு ஒளியாயிருக்கின்ற சென்று உப்பாய் ஒளியாய் உள்ளும் புறமும் நாம் பலன் கொடுக்கக்கூடிய வாழ்வு வாழ அழைத்திருக்கின்ற கடவுள் அந்த ஆசி மிகுந்த வாழ்விலே நாம் நிலைத்திருக்க நமக்கு துணை புரிவாராக. நம் சாரத்தை இழந்து விடாமல், நம்முடைய ஒளியின் தன்மைகளை இயல்பை இழந்து விடாமல் வாழ்வதற்கு தேவையான கிருபைகளை இறைவன் நம் மீது நிறைவாய் பொழிவாராக. உப்பாக இருக்கின்ற நீங்கள் சாரத்தை இழந்து விடாதீர்கள் என்ற எச்சரிக்கையும், பிறருக்கு ஒளி கொடுக்க வேண்டிய நீங்கள் மரக்காலின் கீழ் வைக்கப்பட்ட ஒளியாக நீங்கள் மாறிவிடாதீர்கள் என்கின்ற ஒரு எச்சரிக்கையும் இயேசு கொடுத்து நம்மை வாழ அழைக்கின்றார். அன்பு சொந்தங்களே, உப்பினுடைய தன்மைகளை பற்றி நாம் பார்க்கின்ற பொழுது உப்பு சுவையூட்டக்கூடியதாக, பதப்படுத்தக்கூடியதாக, தூய்மையாக்கக்கூடியதாக, மருந்தாக பயன்படக்கூடியதாக இருக்கின்றது. இந்த உப்பினுடைய தன்மைகள் ஒவ்வொன்றாக பார்க்கின்ற ஒன்று சுவையூட்டக்கூடியது. எப்படி சுவை கொடுக்கின்றது? தன்னிடம் இருப்பதை கொடுத்து தன்னோடு இருக்கின்ற மனிதர்களுக்கு சுவையேற்றி அவர்களை பயன்படக்கூடியதாக மாற்றுகின்றது. உப்பில்லா பண்டம் குப்பையில் என்று சொல்லுவார்கள். இப்படி குப்பையிலே போடப்பட வேண்டிய பொருட்களை எல்லாம் உப்பானது தன்னுடைய சுவையை கொடுத்து அதை பயனுள்ளதாக, பிறருக்கு பயன்படக்கூடியதாக மாற்றுகின்றது. நாமும் உப்பின் தன்மையை கொண்டிருக்க வேண்டும். கடவுள் தன் சாயலை, தன் இயல்பை, தன்னுடைய பாவனையை நம்மிலே வைத்திருக்கிறார். அப்படின்றால் கடவுள் கொடுத்த இந்த பாவனையை, இந்த சாயலை நாம் பிறருக்கு பகிர்ந்து கொடுத்து, நம்மிடம் இருப்பதை கொடுத்து நாம் பிறருடைய வாழ்விலே சுவையூட்டக்கூடியவர்களாக, பிறர் வாழ்வை பயன்படக்கூடியதாக மாற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற உன்னதமான ஒரு பாடத்தை சொல்லுகின்றார். அப்படின்றால் நான் என்னை இழக்கின்ற பொழுது, என்னை கரைத்துக் கொள்கின்ற பொழுது என்னிடம் இருப்பதை நான் கொடுக்கின்றேன். தன்னலம் இல்லாமல் என்னை இழக்க நான் முற்படுகின்ற பொழுது பிறருக்கு சுவையூட்டக்கூடியவனாக மாறுகின்றேன். பிலிப்பியர் புத்தகம் 2:6 படிக்கின்ற பொழுதும் கடவுள் தன்மையில் விளங்கியவர் அதை இறுக பற்றி கொண்டிருக்க வேண்டும் ஒன்றாக நினைக்கவில்லை. மாறாக அந்நிலையிலிருந்து மனித உருவை ஏற்றார் என்று சொல்லப்படுகின்றது. எதற்காக?
பாவத்திலே உழன்று கொண்டிருந்த மனித இனத்தை மீண்டும் கடவுளுக்கு சொந்தமாக இனமாக மாற்றுவதற்காக, அருளிழந்து போன மனித வாழ்வை மீண்டும் ஆசியுள்ளதாக மாறுவதற்காக, பழைய மனித இயல்பிலே வாழ்ந்து கொண்டிருந்த ஏமாற்று வழியிலே வீழ்ந்து கொண்டிருந்த மனிதனை புதிய மனித இயல்பை கொடுத்து கிறிஸ்துவின் சாயலை தாங்கிக் கொள்ள அவனை அழைப்பதற்காக, இயேசு எவ்வாறு கடவுள் தன்மையிலிருந்து இறங்கி வந்து மனிதனாக மாறி நம் ஒவ்வொருவரையும் இறைத்தன்மைக்கு அழைத்தார், அதே போலவே இறைத்தன்மையை நம்மிலே கொண்டிருக்கின்ற நாமும் நம்மை பிறருக்கு கொடுப்பதன் வழியாக, நம்மை இழந்து தன்னலமில்லாமல் பிறருக்கு கொடுப்பதன் வழியாக பிறரை இறைவனிலே இறை சாயலை தாங்கச் செய்பவர்களாக மாறுகின்றோம். இந்த இயல்பானது குடும்பத்திலே சுவையூட்டக்கூடியதாக, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக மாற்றப்படுகின்றது. இரண்டாவதாக உப்பானது பதப்படுத்துகின்றது, பாதுகாக்கின்றது. கெட்டுப்போக நிலையில் இருக்கின்ற பொருள்களை இந்த உப்பினை கொண்டு நிறைத்து வைக்கின்ற பொழுது அது பல நாட்களுக்கு அது கெடாமல் பாதுகாக்கின்றது, அதை பதப்படுத்துகின்றது. அதே போல நாமும் நம்மோடு இருக்கிற மனிதனுடைய கிறிஸ்துவ வாழ்வு, விசுவாச வாழ்வு சீரழிந்து போய் விடாமல் அதை பாதுகாப்பதற்கும் பதப்படுத்துவதற்கும் நம்மிடம் இருக்கின்ற ஆன்மீக ஆழமான விசுவாசத்தை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய விசுவாச வாழ்வும் சொல்லும் செயலும் பிறருடைய விசுவாச வாழ்வில் தளர்ச்சியுற்று இருக்கின்ற, தடுமாறிக்கொண்டிருக்கின்ற, தீய வழியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற மனிதர்களை பதப்படுத்துகின்ற, அவர்களை உறுதிப்படுத்துகின்ற, அவர்களை திடப்படுத்துகின்ற சக்தியாய் மாற்றக்கூடியதாக இருக்க வேண்டும். தான் புனித செபஸ்தியார் செய்தார். விசுவாச தளர்ந்து போய் வேத சாட்சியைக்காக மறிக்காமல் இந்த உலக அதற்காக பயந்து போய் கலங்கி கொண்டிருந்தவர்களை திடப்படுத்தினார், உறுதிப்படுத்தினார். மனசாட்சிய வாழ்வுடைய மேன்மையை எடுத்துச் சொன்னார். அவர்களை உப்பாக மாற்றி அவர்கள் வாழ்விலே இவர் உப்பாக மாறி அவர்கள் வாழ்விலும் அவர்கள் ஆன்மாவை இழந்து விடாமல் பாதுகாத்தார். அதே போல நாமும் நம்முடைய சொல்லால் செயலால் பிறருடைய ஆன்மாவை இழந்து விடாமல், பிறர் ஆன்மாவின் அழிவுக்கு சென்று விடாமல் பாதுகாப்பவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக தூய்மையாக இருக்கின்றது, தூய்மையாக்குகின்றது. தண்ணீர் உப்பாக மாறுகின்ற நிலையிலே பல்வேறு தருணங்களை கடந்து வருகின்ற பொழுது தடமிருக்கின்ற அசுத்தங்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டு தன்னை தூய்மையாக வைத்துக் கொள்கின்றது. அதே போலவே நாமும் நம் உடலையும் ஆன்மாவையும் பரிசுத்தமாய் தூய்மையாய் வைத்துக் கொள்ள வேண்டும். அருட்சாதனங்களை தக்க முறையிலே பயன்படுத்தி நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய உடலையும் உள்ளத்தையும் ஆன்மாவையும் அப்பழுக்கில்லாமல் ஆண்டவருக்கு உகந்த ஆலயமாய் நம்முடைய வாழ்வை வைத்துக் கொள்ள வேண்டும். உப்பு தான் கரைந்து அழுக்கடைந்த பொருள்களை கூட தூய்மையாக்குவதை போல நம்முடைய சொல்லும் செயலும் பாவத்தில் இருக்கின்ற மனிதர்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய, அழிவின் நிலையில் இருக்கின்ற மனிதர்களை வாழ்வை நோக்கி அழைத்து வருகின்ற, அவர்களை தூய்மையாக்குகின்ற பணியை செய்யக்கூடியதாய் அமைய வேண்டும். நாம் தூய்மையாக இருக்கின்ற பொழுது மட்டுமே நம்மால் பிறரையும் அந்த தூய வாழ்விற்கு அழைக்க முடியும். தூய வாழ்வில் அவர்களை இணைத்து கொள்ள முடியும். பிறரிடம் இருக்கின்ற அழுக்குகள் போக்குவதற்கு நம்முடைய சொல்லும் வாழ்வும் பயன்படக்கூடியதாய் அமைந்திடும். ஆகவே இந்த தூய்மையாக்குகின்ற பணியிலே நாம் அடியெடுத்து வைப்போம். நான்காவதாக அது மருந்தாக பயன்படுகின்றது. புண்களை கழுவுவதற்கும், தொண்டை வலி, வாயிலை புண் இருக்கின்ற பொழுது உப்பு தண்ணீரை கொண்டு கொப்பளிப்பு கொட்டுவதற்கும், மற்றும் எத்தனை நேரங்களில் வலி ஏற்படுகின்ற வீக்கம் இருக்கின்ற இடங்களிலே உப்பை சூடாக்கி வைத்து அதன் வழியாக அந்த வீக்கத்தை குறைப்பதற்கும் இந்த உப்பானது பயன்படுகின்றது. அதை போலவே நாமும் பிறர் இருக்கின்ற ஆன்ம நோய்களை, மன நோய்களை குணப்படுத்துகின்ற மருந்தாய் பயன்பட வேண்டும். எத்தனையோ நேரங்களிலே எத்தனையோ பேர் விரக்தியினாலும் வேதனையினாலும் இந்த உலகத்தின் சோர்வுகளினாலும் கவலையினாலும் கைவிடப்பட்ட நிலையிலே விரக்தியான வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று ஒருவரும் இல்லை என்கின்ற புறக்கணிக்கப்பட்ட நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு எல்லாம் இப்படித்தான் என்று சொல்லி, விதிவிட்ட வழி என்று சொல்லி உடைந்து போன நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பாவத்தின் பிள்ளை சிக்கி எழ முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பாவ நோயினாலே அருள் வாழ்வு இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு என்னுடைய வாழ்வு அரும் மருந்தாய் மாற்றப்பட வேண்டும். அவருடைய ஆன்ம நோயை நீக்குகின்ற மருந்தாய் பயன்படுத்தப்பட வேண்டும். அவருடைய வாழ்வை மீண்டும் புது வாழ்வுக்கு இட்டுச் செல்கின்ற, அவர்களுடைய அந்த பாவ நோயிலிருந்து, பாவ அழிவிலிருந்து அவர்களை வாழ்வுக்கு அழைத்து வருகின்ற புது வாழ்வை கொடுக்கின்ற அருமருந்தாய் என்னுடைய வாழ்வு அமைந்திட வேண்டும். இயேசு செய்த இந்த பணிகளை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகின்றார். அதே போலவே ஒளியின் தன்மையும் கொண்டிருக்க வேண்டும். ஒளியானது தன்னோடு இருக்கின்ற, தன்னை சூழ்ந்திருக்கிற அனைத்து பொருள்களையும் வெளிப்படுத்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது, தெளிவை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. மங்களாக கலங்கிய நிலையில் இருக்கின்ற, பயத்தோடு இருக்கின்ற சூழ்நிலைகளை மாற்றி போடக்கூடியதாக இருக்கின்றது. செல்ல வேண்டிய வழிகளுக்கான ஒரு வழியை தெளிவை காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதே போலவே நாம் நம்முடைய வாழ்வும் நம்மோடு இருக்கின்ற மனிதர்களுக்கு ஒளி கொடுக்கக்கூடியதாய், பாவ இருளிலிருந்து அவர்களை வியத்தகு ஒளிக்கு கொண்டு வரக்கூடியவர்களாக, இயேசுவின் என்கின்ற ஒளியோடு இணைக்கின்ற பிள்ளைகளாய் நம்முடைய வாழ்வு மாற்றப்பட வேண்டும். நம்முடைய வாழ்வு பிறருடைய உள்ளத்திலும் வாழ்கின்ற பயங்களை, கலக்கங்களை, குழப்பங்களை எடுத்து போட்டு தெளிவை கொடுக்கக்கூடியதாக, இயேசு என்னை அன்பு செய்கிறார், அதே இயேசு உங்களையும் அன்பு செய்வார் என்கின்ற ஒரு ஆழமான நம்பிக்கையின் செய்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே போல ஒளியானது ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பதை போல நம்முடைய வாழ்வு பிறருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக, பிறருக்கு ஒரு ஆனந்தமான வாழ்வை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக, மன சங்கடங்களை போக்கக்கூடியதாக அமைந்திட வேண்டும் என்கின்ற ஒரு பாடத்தையும் சொல்லி காட்டுகின்றது. இப்படி உப்பாய் ஒளியாய் நாம் வாழ்கின்ற நேரத்தில் இந்த இயல்பை இழந்து விடக்கூடாது. உப்பு எப்போது தன் இயல்பை இழக்கின்றது?
தன்னை சூழ்ந்திருக்கின்ற காற்றிலும் மற்ற ஈரப்பதத்திலும் வெயிலிலேயே அதிக நேரம் வைக்கப்படுவதனாலும் காலநிலைகள் மாறுகின்ற பொழுதும் நீண்ட நாட்கள் பயன்படுத்தப்படாமல் இருக்கின்ற பொழுதும் உப்பு தன் சாரத்தை இழந்து விடுகின்றது. நம்முடைய வாழ்விலும் கூட வெளியிலிருந்து வருகின்ற காரணிகள் நம்முடைய உப்பின் தன்மையை இழந்துவிட, கிறிஸ்துவ ஆன்மீகத்தை விசுவாசத்தை தளர்த்துவிடக்கூடியதாய் அமைந்துவிடக்கூடாது. எனவேதான் இயேசு சொல்லுவார், எச்சரிக்கையாக இருங்கள், விழிப்போடு இருங்கள் என்று சொல்லி அழைப்பை விடுப்பார். அடுத்து இறைவன் கொடுத்ததை பயன்படுத்த வேண்டும். நீண்ட நாட்கள் பயன்படுத்தாத பொழுது உப்பு தன் சாரத்தை இழக்கிறது. அதே போலவே ஒரு தாளந்து பெற்றவன் அதை பயன்படுத்தாமல் புதைத்து வைத்ததை போல நாமும் கடவுள் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை பயன்படுத்தாமல் அதை அப்படியே வைக்கின்ற பொழுது அது தன்னுடைய சாரத்தை, தன்னுடைய இயல்பை இழந்து போகின்றது. நீண்ட நாட்கள் பயன்படுத்தப்படவில்லை என்றால் நம்முடைய உறுப்புகள் கூட அதனுடைய செயல்பாட்டை இழந்து விடுகிறது. அதை போலவே நம்முடைய விசுவாச ஆன்மீக வாழ்வும் நீண்ட நாட்களுக்கு பயன்படுத்தப்படாமல், தூய்மையாக்கப்படாமல், பரிசுத்தப்படுத்தப்படாமல், பிறருக்கு சுவையூட்டக்கூடிய அமைக்கப்படாமல் இருந்துவிட்டது என்றால் நம்முடைய ஆன்மீகம் செத்த ஆன்மீகமாக மாறிவிடும். ஆகவே இந்த நிலைகளிலே நாம் நம்முடைய சாரத்தை இழந்து விடாமல், வெளிப்புற காரணிகள் நம்மை தாக்கி நம்முடைய ஆன்மாவை எடுத்து சென்று விடாமல், பாதையோரத்தில் விழுந்த விதைகளை எவ்வாறு பறவைகள் வந்து கொத்தி தின்று விடும் அதை போலவே நம் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட ஆன்மீகத்தை வெளியிலிருந்து வருகின்ற தீயவனுடைய சக்திகள், இந்த உலகத்தினுடைய ஈர்ப்புகள், இந்த உலகத்தின் மாய கவர்ச்சிகள், உடலினுடைய இந்த இச்சைக்குரிய செயல்பாடுகள் நம்முடைய ஆன்மாவை, நம்முடைய இயல்பை எடுத்து விடாமல் நம்மை பாதுகாக்க கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்மை பயன்படுத்த வேண்டும். இறைவனுடைய இயல்பை, அன்பை, பகிர்வை, பாசத்தை, மன்னிப்பை, இரக்கத்தை வெளிப்படுத்தி காட்டுபவர்களாக இருக்க வேண்டும். அதை தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. எல்லோரோடு பகிர்ந்து வாழுங்கள், இருப்பதை பகிர்ந்து வாழுங்கள், வெறுப்பை காட்டாதீர்கள், ஒருவரை ஒருவர் உங்களிடமிருந்து அகற்றி வாழாதீர்கள், எல்லோரும் இணைந்து வாழுங்கள், அப்பொழுது உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிரும் என்று சொல்லுகின்றார். ஆகவே அன்பு சொந்தங்களே, இதோ இந்த நாளிலே நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவருடைய சாயலை தாங்கி இருக்கிற நாம் அந்த சாயலை இந்த உலகிற்கு எடுத்து காண்பிப்போம். நம்மை காண்பவர்கள் இயேசுவை காணட்டும். இருள்படைந்த இடத்திலே நாம் ஒளியாக இருப்போம். சுவையற்ற இடத்திலே சுவையூட்டக்கூடியதாய் நம் வாழ்வை அமைத்துக் கொள்வோம். அதன் வழியாக நம் வாழ்வும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். நாம் இருக்கின்ற, நம்மோடு இருக்கின்ற மனிதர்களும் ஆசீரையும் அருளையும் பெற்றுக்கொண்ட மனிதர்களாய் மாறுவார்கள். பயன்படுத்த நம்மை அனுமதிப்போம். பிறர் வாழ்வு பயனுள்ளதாக மாற்றிட நம்மை முழுவதுமாக அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மிலிருந்து நம்மை செயல்படுத்துவாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று எந்நாளும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று.
இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.